முதலமைச்சராக மட்டும் என்ன பார்க்காம உங்களில் ஒருத்தராக உங்கள் நம்பிக்கைக்கு உரிவனாக பார்க்குறீங்க அன்பை பொழிகிறீங்க இதையெல்லாம் சிலரால் தாங்கி கொள்ள முடியல திமுக அரசோட செல்வாக்கை பார்த்து வயிறு எறியிறாங்க சில நாட்களுக்கு முன்னால் மாண்புமிகு ஒன்றிய உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்கள் மதுரைக்கு வந்தார் அவர் அரசியல திட்டத்தையும் நிறைவேற்றலை சும்மா வெறும் அறிவிப்புகளை தான் செஞ்சிட்டு இருக்காங்க ஒரு கவர்சனத்தை செஞ்சுட்டு போயிருக்காரு அதனால கட்டாயத்தின் அடிப்படையில நான் அதற்கு விளக்கம் சொல்ல விரும்புகிறேன் அவருடைய பேச்சில் அமித்ஷாவுடைய பேச்சில் தன்னுடைய ஆத்திரத்தை கூட்டி தீர்த்திருக்கிறார் ஒன்றிய மதாக்காரர் அளிக்கிற திட்டங்களை மடைமாற்றி மக்களுக்கான நன்மைகளை கிடைக்க விடாமல் செய்கிறது திமுக அரசு அவர் பேசியிருக்கிறார் ஆனா உண்மை என்ன குடிநீர் திட்டமா இருந்தாலும் சரி வீடு கட்ட திட்டமா இருந்தாலும் சரி ஒன்றிய அரசு ஒதுக்கக்கூடிய பணத்தை வச்சு செயல்படுத்த முடியாதுன்னு மாநில அரசு தான் கூடுதல் பணத்தை கொடுக்கு பிரதமர் பேரில் கொடுக்கிற திட்டத்துக்கு ஐம்பது சதவீதம் நிதியை மாநில அரசு தான் கொடுத்துக்கிட்டு இருக்கு அதை செயல்படுத்திக்கிட்டு இருக்கிறோம் நீங்கள் எல்லாம் படையப்பா சினிமா பார்த்துருப்பீங்க அதில் ஒரு காட்சி வரும் மாப்பிள்ளை அவர் தான் ஆனால் அவர் போட்டிருக்கக்கூடிய சட்டை என்னோடதுன்னு அதில் ஒரு டைலாக் வரும் அது போலதான் ஒன்றிய அரசு பெயரான திட்டங்களுக்கும் நாம நிதி கொடுத்துட்டு வரோம் இந்த நிலையில எந்த அடிப்படையில நாம மடமாற்றோம் உள்துறை அமைச்சர் குற்றம் சாட்டுக்கிறார் ஒன்றிய பாஜக அரசு தான் தமிழ்நாட்டுக்கான எந்த சிறப்பு திட்டத்தையும் தராத அரசு மிக சில திட்டங்களுக்கு ஒதுக்கிற பலம் முழுமையாக வந்து சேர்றது இல்லை ஆனா உள்துறை அமைச்சர் அப்படியே திருப்பி போடுறாரு நான் கேட்கிறேன் அமித்ஷா அவர்களை மதுரை வந்தீங்கல்ல பத்து ஆண்டுகளுக்கு முன்னால உங்க அரசு அறிவிச்ச மதுரை எய்ம்ஸ் என்ன நிலை இருக்குன்னு போய் பாத்தீங்களா அதே மதுரையை சுத்தி நாம் ஆட்சிக்கு வந்து இந்த நான்கு ஆண்டுகள்ல கலைஞர் நூற்றாண்டு நூலகம் உலக தரத்திலான ஜல்லிக்கட்டு அரங்கம் கீழடை அருங்காட்சியக ஏராளமான பணிகளை நாங்க முடிச்சிருக்கிறோம் இதுதான் பிஜேபி மாடலுக்கும் திராவிட மாடலுக்கும் உள்ள வித்தியாசம் பத்து ஆண்டுகளா கட்டுறதுக்கு அது என்ன எய்ம்ஸ் என்ன மருத்துவமனையா இல்ல விண்வெளி ஆராய்ச்சி நிலையமா ஆண்டுகளாக தொடர்ந்து கட்டிட்டு இருக்கிறதுக்கு ஒழுங்கா நிதி ஒதுக்கிறது ரெண்டு ஆண்டுகளை கட்டி முடிச்சிருக்கலாமே இந்த லட்சணத்துல குறை சொல்லி நீங்க பேசலாமா ஒன்னே ஒன்னு கேட்க மூணாவது முறையா ஒன்றியத்துல பாஜக ஆட்சி அமைச்சிருக்கீங்க தமிழ்நாட்டுக்குன்னு நீங்க செஞ்ச ஒரே ஒரு சிறப்பு திட்டத்தை சொல்லுங்க ஒன்பது ஆண்டுகள் ஐக்கிய முற்போக்கு கூட்டணி அரசுல எங்களுடைய கட்சியில் இருந்துச்சு அந்த கூட்டணியில் நாங்களும் இடம்பெற்றிருந்தோம் அந்த சாதனைகள் எல்லாம் பட்டியல் போட்டு பல தடவை சொல்லி இருக்கிற சட்டமன்றத்திலும் பதிவு செஞ்சிருக்கிறேன் ஆனா பதினோரு வருஷமா நீங்க தமிழ்நாடு நீங்க ஆட்சிக்கு வந்து இந்த பதினோரு வருஷம் ஆகுது இந்த பதினோரு வருஷத்துல நீங்க தமிழ்நாட்டுக்கு என்ன பண்ணீங்க கேட்டுக்கிட்டே இருக்கிறோம் ஆனா அதை மட்டும் சொல்லவே மாட்டீங்க சட்டியில தான் அகப்பியில் வரும் இந்த நிலைமை ரெண்டாயிரத்தி நாலு காலகட்டத்தையும் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சையும் ஒப்பிட்டு பேசி இருக்கீங்க அன்னைக்கு இருந்த பட்ஜெட் என்ன இப்ப இருக்கக்கூடிய பட்ஜெட் என்ன அன்னைக்கு தங்கம் ஒரு பவுன் ஐயாயிரம் ரூபாய் ஆனா இன்னைக்கே எழுபத்தி ஓராயிரம் ரூபாய் இரண்டாயிரத்தி நாலு பணமும் இப்போ இருக்கக்கூடிய பணம் ஒண்ணா மதுரை வந்த அமித்ஷா இப்படி பேசுனா மதுரையோட தொன்மையை நிராகரிக்கிற மாதிரி பேசி இன்னொரு ஒன்றிய அமைச்சரான ஷெகாபாத் அவர்கள் என்ன பேசினாரு கீழடியில் உள்ள அல்லல்ல குறையாம அத்தனை சான்றுகளை கண்டுபிடிச்சு அறிவியல் ஆய்வு அடிப்படையில் எழுதப்பட்ட ஆய்வறிக்கையை திருத்தணும்னு சொல்றாரு தமிழ்நாட்டில் இரும்பின் தொன்மையை பற்றி உலக அளவிலான ஆய்வகங்களில் சோதனைக்கு உட்படுத்தி நாம் தான் வெளியிட்டோம் முதல் ரிசல்ட்டை வெளியிட்டோம் அப்போ வாட்சி இவங்க பாராட்டினாங்களா பாராட்ட கூட வேணாம் அட்லீஸ்ட் அந்த முடிவுகளை அங்கீகரித்து ஒரு வார்த்தையாச்சும் பேசுனாங்களா தமிழர்களுடைய தொன்மையை மறைக்கவும் அழிக்கவும் ஒன்றிய அரசு தொடர்ந்து முயற்சி பண்ணுது ஆனால் எதிர்க்கட்சி தலைவராக இருக்கக்கூடியவர் இதையெல்லாம் எதிர்த்து கேள்வி கேட்க துணிச்சல் இல்லாமல் அவங்களோட கூட்டணி வச்சுக்கிட்டு டெல்லிக்கு தலையாட்டி பொம்மையா பத்திரிகையாளர் சந்திப்பில் அவங்க பக்கத்தில் அமைதியாக உட்கார்ந்துட்டு இருக்கிறார் இப்படி தமிழுக்கும் தமிழத்துக்கும் தமிழ் பண்பாட்டுக்கும் எதிரான அத்தனை சிந்தனைகளையும் வச்சுக்கிட்டு தமிழ்நாட்டை புறக்கணிக்கிறதுனால தான் தமிழ்நாட்டு மக்களும் இவங்க கூட்டணியை நிச்சயமாக புறக்கணிக்கிறாங்க புறக்கணிச்சுக்கிட்டே இருப்பாங்க நான் கேட்கிறது உங்களுடைய பதவியை காப்பாற்றிக்க ஏற்கனவே ஒரு முறை வெளிப்படையாக கூட்டணி வச்சு தமிழ்நாட்டுக்கான ஒரு சிறப்பு திட்டத்தை ஏதாவது அப்போ கேட்டு வாங்குனீங்களா இல்லை தமிழ்நாட்டின் உரிமைகள் பரிவோனப்போ எதிர்த்து ஒரு கேள்வி கேட்டிங்களா கேட்கல தமிழ்நாட்டில் பாஜகவோட பிராக்சி ஆட்சி நடத்தப்போ எதிர்த்து குரல் எழுப்புல இப்பவும் தமிழ்நாட்டில் அடுத்து பாஜக கூட்டணி ஆட்சி அமைக்கும் அமித்ஷாவும் மற்றவங்களும் நேரடியாகவே சொல்றாங்க அதை பார்த்தும் எதையும் பேச முடியாம மூடி இருக்காங்க சுயநலத்துக்காக சுய லாபத்துக்காக சொந்த கட்சி அடமான எப்படி பேச முடியும் ஆனா மக்கள் தெளிவாக இருக்காங்க திரும்பவும் அவங்க உங்களை ஏற்றுக்க மாட்டாங்க உங்ககிட்ட ஏமாற மாட்டாங்க சுயமரியாதை உள்ளவர்கள் தமிழர்கள் நான் உறுதியோடு சொல்றேன் டெல்லியிலிருந்து தமிழ்நாட்டு ஆள நாங்க ஒருபோதும் அனுமதிக்க மாட்டோம்